இதில் எப்படின்னா ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்கோம். அதே கப்பு அளவு ரெண்டு ரெண்டு கப் அளவு சர்க்கரை. அதே ரவை எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப் அளவு மூணு கப் தண்ணி தண்ணி ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு திராட்சை, உலர்ந்த திராட்சை, அதுக்கப்புறம் பாதாம் ஒரு இருபது. அதை பொடியாக நீங்கள் முந்திரி இல்லைன்னா பாதாம் எது வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட முந்திரி இருக்கனால பாதாம் இருக்கனால பாதாமே ஆட் பண்ணி பிஸ்தா வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய் போல் சும்மா பொடியாக நசுக்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கேசரி பவுடர், பைனாப்பிள் எசன்ஸ் எடுத்துருக்கோம். என்கிட்ட பைனாப்பிள்னால அந்த எசன்ஸ் நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வாங்க கேசரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு கடாயை வச்சுட்டு கடாயை கொஞ்சம் சூடானோடனே ரவையை அதில் போட்டுட்டோம் போட்டுடலாம். ரவை கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ வந்து ரவை நல்லா வறுப்பட்டுச்சு. இப்போ வந்து ரவையை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் மாற்றிட்டோம். இப்போ அதே கடாயில் வந்து நெய் ஊற்றிட்டு திராட்சை இப்போ பாதாமையும் இப்போ சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு சைடு வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு இதில் மூணு கப்பு வந்து தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வறுத்த ரவையில் ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி சூடு பண்ணோம்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரவை வந்து கட்டி ஆகாத அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சு ரவை பாதி பதம் வெந்தோடனே இப்போ வந்து நம்ம கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கேசரி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கேசரி பவுடர் ஆட் பண்ணோம்னா இந்த டைமில் பொடி பண்ணியிருக்க ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் பைனாப்பிள் எசன்ஸையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் பைனாப்பிள் எசன்ஸை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயிலை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க டூ மினிட்ஸ்க்கு. இப்போ டூ மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு வறுத்து வச்சிருந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் அந்த கேசரியில் போட்டு ஆட் பண்ணிவிடுங்க. சிம்பிளாக சுவையான கேசரி ரெடி.